மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சென்னை பெருநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு அருண் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. Madurai Diary செய்திகளுக்காக சென்னையிலிருந்து பன்னீர்செல்வம்.
ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறேன். சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை. இது எல்லா பணி இதுலையும் பணிபுரிந்திருக்கிறேன். டிசி அண்ணா நகரா, டிசி மவுண்டா, J C traffic, J C south, additional commissioner traffic, additional north. Chennai city எனக்கு புதிதில்லை. சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்ப சில பிரச்சனைகள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்றது, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனைவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும். இப்போ நீங்க கேளுங்க.
சார், இப்போ city police commissioner post prestigious post. இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டு இருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட ஒரு ஆசையாக இருக்கும். This is one of the prestigious post, person who are sitting in the commissioner city police. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில் நிறைய பதவிகள் இருக்கு. இது ஒரு முக்கியமான பதவி.
Everybody think that this is the prestigious post because city police commissioner.
அதான் சொல்லிட்டேன், சிட்டியில் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு கூடுதல் பொறுப்பு. என்ன? சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும். அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி வகையில சொல்லிக் கொடுக்கணும். ரவு- ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சரி. அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பு கொடுத்திருக்கிற அரசுக்கு கண்டிப்பா, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம்.
Thank you sir.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.